நம்ம சாப்பிடக்கூடிய சாதத்தில் எத்தனையோ வகைகள் இருந்தாலும் இந்த சாதத்தை வந்து அதிகமாக விரும்பி சாப்பிடக்கூடிய ரசிகர்கள் வந்து நிறைய பேர் இருக்கிறாங்க. அப்படி என்ன சாதம்னு பார்க்குறீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் அதிக பேர் விரும்பி சாப்பிடக்கூடிய அரிசி பருப்பு சாதம் எப்படி உதிரி உதிரியாக செய்யலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதை செய்கிறதுக்கு வந்து ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் ஒரு டம்ளர் வந்து நான் சாப்பாடு அரிசி எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் எந்த அரிசினாலும் எடுத்துக்கலாம். இந்த அளவுகளை கரெக்டாக பார்த்துக்கோங்க. அது கூட கால் டம்ளர் அளவுக்கு வந்து துவரம் பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். இந்த அரிசி பருப்பை தண்ணி விட்டு நல்லா கழுவிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிடலாம். இது ஒரு பக்கம் நல்லா ஊறட்டும். இன்றைக்கி நான் எடுத்திருக்க அளவு பார்த்தீங்க அப்படின்னா 3 பேர் சாப்பிட்ற அளவுக்கு எடுத்திருக்கிறேன். உங்கள் வீட்டில் அதிகமாக எண்ணிக்கை இருந்தாங்கன்னா இந்த அரிசி பருப்பு அளவு வந்து கூட்டோவோ குறைச்சோ சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக அடுப்பில் ஒரு குக்கர் வச்சுக்கோங்க. அதில் வந்து 1.5 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. கூடவே கால் டேபிள் ஸ்பூன் வந்து ஜீரகம், கால் டேபிள் ஸ்பூன் கடுகு, ஒரு 10லேருந்து 15 மிளகு சேர்த்துக்கோங்க. சேர்த்து விட்டு நல்லா பொரிய விட்டுருங்க. அடுத்ததாக இது கூட வந்து வரமிளகாய் வந்து 2 சேர்த்துக்கிறேன். ஒரு பச்சை மிளகாய் வந்து கீறிட்டு சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கி விடுங்க. அடுத்ததாக இதில் வந்து 15 பல் பூண்டை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். வாசமனத்துக்காக ஒரு கொத்து கருவேப்பிலையை சேர்த்துக்கோங்க. சேர்த்து விட்டுட்டு நல்லா பொரிய விடுங்க. நல்லா வதங்கட்டும். இது கூட வந்து கால் டேபிள் ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். கூடவே 100 கிராம் வந்து சின்ன வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணிவிட்டு அதை சேர்த்துக்கோங்க. சேர்த்து விட்டுட்டு நல்லா வதக்கி விடுங்க. அந்த சின்ன வெங்காயம் வந்து நல்லா மசிய வதங்கணும். கண்ணாடி பதத்தை கொஞ்சம் தாண்டணும். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்த உடனே 2 மீடியம் சைஸ் தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை சேர்த்துக்கோங்க. தக்காளியை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. தக்காளி நல்லா மசிய வதங்கணும். இப்போ இந்த நேரத்தில் கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. காரத்துக்காக அரை டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் கல் உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்து விட்டு நல்லா கலந்து விடுங்க. நீங்கள் உங்கள் குழந்தைகளுக்கு வந்து லஞ்ச் பாக்ஸாக வந்து இந்த அரிசி பருப்பு சாதத்தை கொடுத்து விடலாம். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. அடுத்ததாக நம்ம ஊற வச்சுருக்கிற அந்த அரிசி பருப்பை இதோட மெதுவாக சேர்த்துக்கோங்க. தண்ணி இல்லாத அளவுக்கு மெதுவாக சேர்த்துக்கோங்க. சேர்த்து விட்டுட்டு நல்லா கலந்து விடுங்க. மெதுவாக கலந்துக்கோங்க. கலந்து விட்ட பிறகு இது கூட வந்து நம்ம தண்ணி சேர்க்க போகிறோம். தண்ணியுடைய அளவை கரெக்டாக பார்த்துக்கோங்க. நான் இந்த டம்ளருக்கு ஒரு டம்ளர் வந்து அரிசி எடுத்தேன். அதனால் வந்து 2 டம்ளர் வந்து தண்ணி விட்டுக்கிறேன். கூடவே கால் டம்ளர் பருப்பு எடுத்தனால அரை டம்ளர் வந்து எக்ஸ்ட்ரா விட்டுக்கிறேன். மொத்தத்தில் 2.5 டம்ளர் தண்ணி விட்டுருக்கேன். அடுத்ததாக கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி தலைகளை தூவிட்டு இப்போ வந்து இதை மூடி போட்டு மூடிட்டு விசில் வச்சிடலாம். விசில் பார்த்திங்க அப்படின்னா கரெக்டாக வந்து ஒரு 3 விசில் வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே வேண்டாம். விசில் வச்சுட்டு தம் அடங்கின உடனே ப்ரெஷர் ரிலீஸ் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். வாவ், நல்ல ஃப்ளேவரோட அருமையாக வந்திருக்கு. இப்போ நான் இதை வந்து கிளறி காட்டுறேன் பாருங்கள்.
பாருங்கள், எந்த அளவுக்கு உதிரி உதிரியாக வந்திருக்கு. இதுக்கு காரணம் வந்து நம்ம எடுத்துருக்கக்கூடிய கரெக்டான அளவுகள் தான். இந்த அளவுகளை கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது கூட வந்து நீங்கள் உருளைக்கிழங்கு பொரித்து வச்சுக்கலாம், வாழைக்காய் பொரித்து வச்சுக்கலாம். இன்னும் வந்து ஊறுகாய் கூட தொட்டுக்கிட்டு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப ஆப்டாக இருக்கும். ஓகே நண்பர்களே, இதே மாதிரி பக்குவத்தில் இதே அளவுகளோட நீங்களும் அரிசி பருப்பு சாதம் செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி வந்துச்சு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களும் சொந்தங்களும் பார்க்கணுமா அவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே நண்பர்களே, எல்லாரும் பாதுகாப்பாக இருங்க. இதே போன்று அடுத்து ஒரு அருமையான வீடியோவில் சந்திக்கிறேன். Take care, bye bye, thank you.